முக்கிய செய்திகள். அதிமுகவில் மீண்டும் வெடித்த சர்ச்சை. எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் மறுவடிவமாக இபிஎஸ் திகழ்வதாக எக்ஸ் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் கூறியுள்ளார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவுக்கு கிடைத்த இறையருள் எனவும் மக்கள் விரும்பும் தலைவராக உருவெடுத்துள்ளதாகவும் புகழாரம் சூட்டியுள்ளார். மேலும் அதிமுகவை எந்த சக்தியாலும் சேதப்படுத்த முடியாது என அவர் கூறிய கருத்து செங்கோட்டையனுக்கு மறைமுக பதிலடி என நெட்டிசன்கள் பலரும் கமெண்ட் செய்து வருகின்றனர். சிறந்த சிஎம் பட்டியல், ஸ்டாலின் எத்தனையாவது இடம்? நாடு முழுவதும் எடுக்கப்பட்ட கருத்துக்கணிப்புகளின் அடிப்படையில் சிறந்த முதல்வர்களின் பட்டியலை தேசிய ஊடகமான இந்தியா டுடே வெளியிட்டுள்ளது. 5.2 விழுக்காடு வாக்குகளை பெற்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளார். 35.3 விழுக்காடு வாக்குகளுடன் உத்தர பிரதேஷ் முதல்வர் யோகி ஆதித்யநாத் முதலிடத்தையும் 10.6 விழுக்காடு வாக்குகளை பெற்று மேற்கு வங்க முதல்வர் மம்தா பனர்ஜி இரண்டாம் இடத்தையும் பிடித்துள்ளனர். TVK இணையும் முக்கிய பிரபலங்கள். விஜயகாந்த் கமல் கட்சி தொடங்கிய போது பல முன்னாள் IAS IPS அதிகாரிகள், நடிகர்கள், தொழிலதிபர்கள் என பல அக்கட்சிகள் இணைந்தனர். TVK தொடங்கி ஒரு வருடம் கடந்த நிலையிலும் முக்கிய பிரபலங்கள் யாரும் இதுவரை இணையவில்லை. மாநில நிர்வாகிகள் நியமனத்திற்கு பிறகு காட்சிகள் மாறும், பல முக்கிய தலைவர்கள் எங்கள் கட்சியில் இணைய உள்ளனர் என அக்கட்சியின் நிர்வாகி அயோலோ மணி தெரிவித்துள்ளார். இபிஎஸ் பெயரை தவிர்த்த செங்கோட்டையன். இபிஎஸ் நிகழ்ச்சியை செங்கோட்டையன் புறக்கணித்ததால் அதிமுகவில் உட்கட்சி மோதல் வெடித்துள்ளதாக கூறப்பட்டது. ஆனால் அதற்கு அவர் நாசுக்காக பதில் அளித்தாலும் மற்றொரு சர்ச்சையும் வெடித்துள்ளது. நேற்று நடந்த எம்ஜிஆர் பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தில் 250க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பெயரை சுமார் 10 நிமிடம் படித்த செங்கோட்டையன் இபிஎஸ் பெயரை ஒருமுறை கூட பயன்படுத்தவில்லை. தற்போது இது பேசும் பொருளாக மாறி இருக்கிறது.